வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நாகர்கோயில்ல ஒரு பெரிய பரபரப்பு நடந்துச்சு. இளம்பெண்கள் எல்லாம் வந்து ஆசை வலையில வீழ்த்தி ஆபாச படம் எடுத்து ஆபாச வீடியோ எடுத்து பயங்கரமான ஒரு பெரிய அட்ராசிட்டி பண்ண ஒரு மனிதரை வந்து ஒரு பையனை வந்து பிடிச்சாங்க. சின்ன பையன் தான், பையனை பிடிச்சாங்க. அவன் பேர் காசி. அதை யாரும் மறக்கவே முடியாது. அந்த பையனுடைய விஷயத்தெல்லாம் தேடி துருவி பார்க்கும்போது அவனிடம் சிக்கியவர்களுடைய எண்ணிக்கை வந்து பல நூறு. அவன் வச்சிருந்த வீடியோக்களுடைய எண்ணிக்கை பல ஆயிரம். எல்லாம் ஆபாச வீடியோக்கள். அவ்வளவு பயங்கரமா வச்சு அவன் வந்து அவங்க கிட்ட காசு பறிச்சு அவங்கள மிரட்டி உருட்டி தன்னுடைய சேவைக்கும் தனக்கு விருப்பமான விஷயத்துக்கும் தான் யார்கிட்டலாம் விரும்பி அனுப்பணுமோ அவங்க எல்லாரையும் அனுப்பி பெண்களை போகப் பொருளாக வச்சு மிரட்டிக்கிட்டு இருந்தவன ஒரு கட்டத்துல காவல்துறை கைது பண்ணுச்சு. கைது பண்ண பிறகு அவன் மீது விசாரணை நடத்தப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தண்டனை வந்து அவனுக்கு உறுதிப்படுத்தப்பட்டது. இப்ப ஆயுள் தண்டனை கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கான் இந்த காசி. இப்ப என்னத்துக்கு காசியை பத்தி பேசுறீங்க, அதான் புடிச்சிட்டாங்களே உள்ள போட்டாங்களேன்னா, காசி மாதிரியான பல நபர்கள் பல இடங்கள்ல பொள்ளாச்சியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதனுடைய வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு. அதுல சம்பந்தப்பட்டவர்களும் இப்ப சிறையில இருக்காங்க, அவர்கள் மீது வழக்கு போகுது. இது மாதிரி பல இடங்கள்ல ஆபாச குற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் ஆபாசங்கள் நடக்குதுன்னு தெரிஞ்சாலும் பெண்கள்ல பல பேர் இப்படி போய் மாட்டிக்கிறது வழக்கமா நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு பெயரை காதல்னு வச்சுக்கிறாங்க, அவன் காமம்னு வச்சுக்கிறான். இவங்களை ஏமாத்தி காசு பறிக்கிறத ஒரு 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 மீடியமா சோசியல் மீடியாவை பயன்படுத்துறாங்க. தொடர்ந்து இது நடந்துகிட்டே இருக்கு. ஒரு பிரச்சனையை தெரிஞ்சாலும் அதனோட தீவிரம் தெரியாம மீண்டும் மீண்டும் விட்டில் பூச்சிகளாக பெண்கள் போய் விழுந்துகிட்டே இருக்கிறது தொடர்கதையா நடந்துகிட்டே இருக்கு. இதற்கு எப்படா முடிவு வரும் அப்படின்னா, முடிவு வந்து பெண்களாக எடுக்காத வரைக்கும் முடிவு தெரியாது. திருடனா பார்த்து திருந்தாத வரைக்கும் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இது பெண்கள் தான் முடிவு எடுக்கணும். முகம் தெரியாத ஒரு ஆண் சோசியல் மீடியால ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறான், முகம் தெரியாத ஒரு பெண் சோசியல் மீடியால ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறான்னா உடனே பல்ல காட்டிக்கிட்டு ஆண்கள் போய் மாட்டினாலும் சிக்கிர வேண்டியதுதான். பெண்கள் நினைச்சு பெண்கள் போய் ஆண்கள்கிட்ட மாட்டினாலும் சிக்கிர வேண்டியதுதான். அதுக்கப்புறம் எல்லாம் இழந்த பிறகு அட்லீஸ்ட் எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாமே கரெக்ட் ஆயிருச்சு, ரொம்ப தப்பாயிருச்சு, ஆனாலும் பரவாயில்லப்பா நான் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு போல்டாவும் பெண்கள் வெளியில வருவதில்லை. ஏன்னா சமூகம் என்ன சொல்லுதுன்னா, இவ நடத்த கட்டவ, இவ தப்பானவ, இவ இனிமே இவ்வளவுதான் அப்படின்னா அவர்கள் வேறொரு விபரீதமான முடிவை தேடிக்கொள்கிறார்கள். சரி, இவ்வளவு நேரம் பேசுறீங்களே, எதுக்கு பேசுறீங்கன்னு கேக்குறீங்களா? இப்ப என்னத்துக்கு அதை பத்தி பேசுறீங்க, என்ன பிலாசபி பேசிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறீங்களா? பிலாசபி இல்லைங்க, இது சம்பந்தமான ஒரு திரைப்படம் இப்ப வெளியாக போகுது. அந்த திரைப்படத்தினுடைய பேர் வந்து fire. ஏற்கனவே அதை பத்தி நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அது வந்து பொள்ளாச்சி சம்பவமா, இந்த சம்பவமா, அந்த சம்பவமா, நாகர்கோவில் சம்பவமா சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்ப முழுக்க முழுக்க காசியினுடைய அந்த காசின்ற பேரை வச்சே இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்துமானா படம் வரும்போது நீங்க எல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். அது பேர் fire, அந்த படம் பேரு. அந்த படத்தை இயக்கியிருப்பவர், இயக்குனராக அது படத்தின் மூலமாக அறிமுகமாயிருப்பவர் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான் JSK சதீஷ்குமார்னு. அவர் ஏற்கனவே பல நேஷனல் அவார்டு வெற்றி பெற்ற திரைப்படங்களை தயாரித்த பிரபலமான தயாரிப்பாளர், தங்க மீன்கள் போன்ற பல படங்களை வந்து தயாரித்தவர், பல படங்கள் அந்த மாதிரி எடுத்தவர். அவர் தான் இந்த படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமாகிறாரு. இதுல வந்து rachitha mahalakshmi அவங்க இன்னும் பலர் அதுல நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே ரட்சிதா வந்து ஒரு சிக்கலை வந்து இந்த படத்தின் பேர்ல சொன்னாங்க, எனக்கு சம்பளமே கொடுக்காம என்னை ஏமாத்திட்டாங்கலாம் ஒரு புகார்லாம் அவங்க சொன்னாங்க. ஆனால் நாம விசாரிக்கும் போது அவங்க தேவையான சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்க விரும்பிதான் கிளாமரா நடிச்சிருக்காங்க. 3 கதாநாயகர்கள் நடிச்சிருப்பாங்க, அதுல 3 பேருமே உச்சபட்ச கவர்ச்சியோட அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. பயங்கரமா இருக்கும் அந்த படம். அந்த படம் வந்து நிச்சயமாக எப்பவுமே அந்த கிராமங்கள்ல ஒரு பழமொழியில கிராமங்கள்ல இன்றாலும் அது வழக்கத்துல இருக்கிற விஷயம்தான். கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். குழந்தைக்கு மருந்து கொடுக்கணும், உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், அப்ப வைத்தியர்கிட்ட கூட்டு போவாங்க. மருத்துவர்கள், அதாவது MBBS படித்த மருத்துவர்கள் இல்லாத சூழல்ல வைத்தியர்கள்னு இருப்பாங்கல்ல, கிராம வைத்தியர்கள், கை வைத்தியம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்ககிட்ட எல்லாம் கூட்டு போனாங்கன்னா அவங்க வந்து குழந்தைக்கு சரியாகணும்னா சூரணம் கொடுப்பாங்க. அந்த சூரணம் வந்து கசக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அரச இலைய பிடுங்கி அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுல தேன் தடவி இந்த சூரணத்தை போட்டு குழைச்சி உள்நாக்கில் வச்சு விட்டுருவாங்க. இது எத்தனை பேர் நீங்க அதை அனுபவத்தை உணர்ந்திருப்பீங்கன்னு தெரியாது, நான்லாம் உணர்ந்திருக்கேன் அதை. ஸோ அந்த மாதிரி, ஏன்னா அந்த கசப்பு மருந்தை கொடுக்கும்போது கசப்பு தெரியாம இருப்பதற்காக இனிப்பை கலந்து கொடுக்கறது வந்து வழக்கம். அப்ப வியாதி சரியாவது தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இந்த புறையோடி போயிருக்கிற இந்த காமத்தின் பேரால் பெண்களை சீரழிக்கிற இந்த ஆபாச கல்ச்சரை போக்குவணும் அப்படின்னா அதையெல்லாம் காட்சிப்படுத்தி ஒரு படம் வந்து உங்களுக்கு வருவதற்கு வருது. அது சென்சார்லையும் வந்து அனுமதி பெறப்பட்டிருக்கு. எல்லாரும் பார்க்குற மாதிரியானா நிச்சயமா இல்லை, அது குறிப்பிட்ட வயதுடையவர்கள் பார்க்குற மாதிரி தான் அந்த சென்சார் அனுமதிச்சிருக்காங்க. வரம்பு மீறிய காட்சிகள் இருக்கானா நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுங்களேன். ஆனால் இந்த படம் சொல்ல வர விஷயம் வந்து நிச்சயமாக ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும், பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்தும். பாலாஜி முருகதாஸ் தான் அதுல வந்து கதாநாயகன் நடிச்சிருக்காரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட்லையும் பார்த்திருப்பீங்க, அவரும் அந்த தயாரிப்பாளர் அந்த இயக்குனர் மேல அவ்வளோ வன்மத்தை கொட்டியிருந்தாரு. நிஜமா என்ன நடந்தது அப்படின்றத அவர்களுக்கு மட்டுமே தெரியும். விசாரித்த வகையில இவங்க பப்ளிசிட்டிக்காக மட்டுமே அந்த விஷயத்தை பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னு மட்டும் நம்மளா தெரியுது. ஸோ இந்த படம் வரப்போது. இது காசியினுடைய ஆல்ரெடி அவன் வந்து ஆயுள் தண்டனை கைதியா உள்ள சிறையில இருக்கான். சமீபத்துல ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி கூட என் ஆயுள் தண்டனை ரத்து பண்ணிட்டு என்னை ஜாமீன்ல வெளியே விடுங்கன்னு சொல்லி மீண்டும் பெயில் மனு போட்டிருக்கான். மீண்டும் ஒரு விஷயத்தை வந்து எனக்கு நீதி வந்து மறுக்கப்பட்டிருக்குன்னு அவன் வந்து வரான். எவ்வளவு பெரிய குற்றத்தை இழைத்து விட்டு சர்வசாதாரணமாக மீண்டும் தப்பிக்கலான்னு மீண்டும் நீதிமன்றத்தை ஆடும்போது அந்த மனுவையும் நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு, தண்டனையை உறுதிப்படுத்துச்சுன்னு வச்சுங்களேன். இதுதான் இப்ப போயிட்டு இருக்கிற விஷயம். இந்த படம் fire என்ற பேர்ல திரைக்கு வருகிறது. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்னு படம் வந்த பிறகு நம்ம பார்த்துட்டு சொல்லலாம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.